குறிப்பாக அதிகமாக நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் இது வந்து சிறுநீரகம், கல்லீரல் போன்ற உறுப்புகளோட ஆரோக்கியத்துக்கு நல்லது. நம்ம நிறைய படிச்சிருப்போம், இந்த பித்தப்பை, இந்த கல்லீரல் ஆரோக்கியத்துக்கெலாம் வந்து விளாம்பழம் சாப்பிடுங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மைதான். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ரிபோஃப்ளேவின், தயமின் சத்துக்கள் அந்த அளவுக்கு நல்லது. டீடாக்ஸ் பண்ணக்கூடியது, நம்ம உடம்புல டீடாக்ஸ் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி இந்த விளாம்பழத்துக்கு உண்டு, இந்த சத்துக்கள் மூலமாக. அடுத்தது, இந்த விளாம்பழம் நம்ம உடம்போட எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. நாலாவது, நல்ல ஒரு எனர்ஜி தரக்கூடியது. அதுவும் நம்ம வெல்லத்தோடு சேர்ந்து அதை சாப்பிடும்போது நல்ல ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடியது. கடைசியாக சர்க்கரை நோய் உள்ளவங்களும் தாராளமாக இதை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நான் சொன்ன முறையிலேயே எடுத்துக்கலாம். ஏன்னா இதோட ப்ராப்பர்ட்டி ஆன்டி டயபெட்டிக் ப்ராப்பர்ட்டி தான். அதாவது சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிடக்கூடிய நன்மை தரக்கூடிய ஒரு பழம்னா அது விளாம்பழம் தான்.
என்னோட ரெக்கமெண்டேஷன் என்னென்னா, சர்க்கரை வியாதி உள்ளவங்க மட்டும் இந்த வெல்லம் சேர்க்காம சாப்பிடலாம். மற்ற